பேர் சொல்லுப்பா.
பிரவீன்குமார், பருவப்பட்டி, திருப்பூர் மாவட்டம்.
ஊருப்பா? என்ன மாவட்டம்ப்பா? என்ன தொந்தரவுக்கா ஸ்ரீ வேலப்பநாயகர் சமைக்க வந்திருக்கீங்க?
கையில் உடம்புல எல்லாம் வந்து
கையில் தொட்டு காமிங்க. நான் தொடுற இடத்துல மூணு தடவை ஃபோக்கஸ் பண்ண வேண்டி ஃபோக்கஸ் பண்ண தெரியுமில்ல?
ம். ம்.
அப்படி மாதிரி அவங்க எந்த அளவுக்கு தொடுறாங்களோ நல்லா பக்கத்தில் போ.
இந்த இந்த மாதிரி உடம்புலலாம் நிறைய பக்கம் வந்து
இது மாதிரி. ஆ
ம்.
பிப்பு எடுக்குது.
சரி, ரெண்டு பேர் சொல்லிவிட்டி உடம்புல எந்த இடத்துல அப்படியே மேலே தொட்டு காமிங்க. சரியாக படுத்தாங்க மேலே மட்டும் அப்படியே தொடுங்க. எந்த இடத்துல பார்க்கலாம்.
இங்கே,
சரி, ஒரு நிமிஷம் இருங்க, அப்படியே தொட்டு வைங்க. அவன் ஃபோ வீடியோ எடுப்பான், ஃபோக்கஸ் பண்ணுவான்.
ம்.
மூணு தடவை ஃபோக்கஸ் பண்ணுப்பா. பஞ்ச் மட்டும் பண்ணுப்பா.
ம். தொட்டாச்சு.
அடுத்துப்பா,
இங்கே,
அடுத்து திரும்புங்க.
முதுகில்,
அடுத்து தொடையை தொட்டு காமிங்க.
தொடையில்,
இப்போ தொடை தொடை எந்த இடத்துல தொட்டு தொட்டு காமிப்பா.
இங்கே, இங்கே, தொடையில் இங்கேயும்,
ம்.
அடுத்து காலை மேடி பேண்ட்டை மேலே சுட்டு அது எடு தம்பி.
காலில் இங்கேயும்,
மூணு தடவை.
ம்.
அடுத்து
அப்புறம் அதே மாதிரி இந்த காலில் இங்கேயும்.
அதே மாதிரி க பேண்ட்டை மேலே சுட்டு. சரி, பேண்ட்டை கீழே சுட்டு விட்டு ரெண்டு கால் பக்கத்தில் பக்கத்தில் ஜோடியாக ஒட்டி வைங்க. மாமன் வச்சுருங்க. தோல் டாக்டர்லாம் பார்க்குறியா?
தோல் டாக்டர் ஒரு டைம் பார்த்தோம், பேர் தெரில, மறந்துடுச்சு.
பேர் எந்த ஏரியா?
சென்னையில்
சென்னையில் எந்த ஏரியா?
செம்மஞ்சேரி.
சரி, இந்த கால் ஜோடி விட்டீங்க. என் தொந்தரவு ஆரம்பிச்சு எத்தனை நாள் ஆச்சு? கொடுத்து விடுங்க.
ஆரம்பித்து போன டிசம்பர் அப்போ ஆரம்பிச்சது.
ஒரு வருஷம் ஆச்சா? அப்போ சரி, வேப்ப மரத்தை வேலை பாருங்க.
ஆமாம்.
நாளையிலேருந்து அஞ்சு நாள் வரணுங்க. விடிய காலை மூணு ஐம்பதுக்கு வரீங்களா, எட்டு ஐம்பதுக்கு வரீங்களா, பதினொன்று இருபத்தஞ்சு வரீங்களா, சாயங்காலம் நாலு ஐம்பதுக்கு வரீங்களா?
நான் திரும்பி சென்னை போகணுங்க.
ஏன் விட்டீங்கன்னா அப்படியே பரவிக்கும். நீ சென்னையில் பிறந்தா போய் போய் போய்க்க அப்படியே ஒரு புள்ளியாட்டம் தான் வந்துச்சு. அந்த இடத்துல அப்படியே கரையா நீங்கிற மாதிரி திரும்பிட்டே வருது. அப்படி தானே உண்மையா பொய்யா?
காலை நேரமே வந்துடும்.
ம்.
ஆமாம்.
நேரமே வந்துடுறேன்னு சொல்லு.
எத்தனை?
நீ எத்தனை மணி நீ வரணும்? உனக்கு எப்போ அவைலபிள் இருக்குது நீ தான் சொல்லணும்.
நாலு மணிக்கு வ- நான் நாலு மணிக்குன்னு சொல்லுங்க.
நாளையிலேருந்து அஞ்சு நாள் வரணும்.
காலையில் ஒரு மூணு ஐம்பதுக்கு.
காலையில் மூணு ஐம்பதுக்கு டெய்லி வந்துடுங்க.
ம்
இன்றைக்கி வந்து சேர்த்தக்கூடாது. நாளையிலேருந்து அஞ்சு நாளுங்க.
சரி.
வேப்பமரத்தை விட பாருப்பா.
ம்.
சரிங்க, ஐநூற்றி எழுபது ரூபா வாங்கிக்க முடியல.
ம்.
அரிப்பாக தான் தம்பி.
ஆமாங்க.
ஃபஸ்ட்டு எந்த இடத்துலப்பா ஒரு புள்ளி ஆட்டம் வந்துச்சு?
இங்கே.
அது அப்படியே பரவி பரவி அப்படியே வருதா?
ஆமாங்க.
ஒரு சில நேரத்தில் எரிச்சல் ஆகுதா சாமி?
பிப்பு தான் அதிகமாக இருக்குது.
பிப்பு அதிகமாக இருக்குது. அந்த பிப்பு முடிஞ்சோம் லேசாக எரியுது மாதிரி எரியுதா?
ஆமாங்க.
சரி, எனக்கு நாளைக்கு எப்படி இருக்கும் பாட்டுன்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டுக்கு அடுத்த அசலால் யாராவது வந்தாங்கன்னா பச்சை தொடச்சி விட்ருங்க.
சரி.
உங்கள் வீட்டில் என்ன தீட்டானாலும் ஏற்றுக்குவாங்க, அடுத்த அசலால் தீட்டு ஏற்றுக்க மாட்டாங்க. சரிங்களா?
சரி.
சிங்கத்துக்கிட்ட இருபது ரூபாய்க்கு மேலே எவ்வளோ வைக்கிறப்போ நின்று சொன்னீங்கல்ல, அந்த இடத்துல இருபது ரூபாய்க்கு மேலே எவ்வளோ வைக்கிறீங்க?
ஐம்பது ரூபா வைக்கிறேன்.
வச்சிருங்க, நேராக போயிருங்க. இவரோட வந்தவங்க உங்களுக்கு முன்னாடியே போயிருங்க. முன்னாடி போதமே உங்களுக்கு முன்னாடி வந்தவங்க அடுத்து போயிருங்களப்பா.